இன்றைக்கு வந்து நான் வறுத்த மாவும் அவிச்ச மாவும் சேர்த்து puttu செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு இதில் வந்து பவுல் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கொண்டு இதில் வந்து அவிச்ச கோதுமை மா இல்லாட்டி மைதா மா இருக்குது. ரெண்டு கப் இல்லாட்டிக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. இந்த இருக்குது. இதில் நான் வறுத்த கோதுமை மா இல்லாட்டிக்கு மைதா மா இருக்குது. ரெண்டு கப் இல்லாட்டி இருநூற்றி அறுபத்தஞ்சு கிராம் இருக்குது. இப்போ இதையும் இதில் சேருங்கோ. ஏற்கனவே நான் மா எப்படி அவிக்கிறதும் எப்படி வறுக்கிறதும்னு போட்டிருக்கேன். இந்த பிளேலிஸ்ட்டை பாருங்கோ. இதில் வந்து உப்பு இருக்குது, ஒரு டீஸ்பூன் உப்பு. இந்த உப்பு இதில் சேருங்கோ. இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை முதல்ல மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இந்த இருக்குது. இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இந்த இருக்குது. இதில் வந்து சுடுதண்ணி இருக்குது, நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி இருக்குது. நான் ஒரு கப் இல்லாட்டிக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் எடுத்துருக்கிறேன். அவுக்கண்டு விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இதை விட்டு குழைச்செடுப்போம். எடுத்த ஒரு கப் இல்லாட்டிக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து என்ன ஒரு கப் இல்லாட்டிக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் தண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோம். நல்லா கொதிக்கிற சுடுதண்ணியாக விடுங்கோ. என்ன வறுத்த மாவும் இருக்கிறபடியாக கொதிக்கிற சுடுதண்ணி போட்டிங்கன்னா தான் puttu நல்லா சாஃப்டாக வரும். நான் எடுத்த ஒரு கப் இல்லாட்டிக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் வந்து சரியாக ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மிஞ்சிருக்கு. தேவையில்லை. மிக்ஸ் பண்ணி குழைச்செடுப்போம். மிக்ஸ் பண்ண பிறகு நாங்கள் இனி கையால் குழைச்செடுப்போம். லைட்டான சூடு இருக்குதான், ஆனால் மேனேஜ் பண்ணலாம். இது நல்லா பிசைஞ்சு குழைச்செடுப்போம். குழைக்கிற நேரம் வந்து கொஞ்சம் தண்ணி கூடிட்டேன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் மாவு வந்து போட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த இருக்கு நான் இப்படி நல்லா பிசைஞ்சு வச்சிருக்கேன். இப்படி பிசைஞ்சா பிறகு இதில் வந்து என்கிட்ட சுலக எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இந்த இருக்கு நான் பிசைஞ்சு வச்ச இந்த puttu மிக்ஸ் இருக்குல்ல, இந்த சுலகில் போடுங்க கொஞ்சம். போட்டுட்டு இது வந்து நான் இந்த டம்ளரால் தான் நான் குத்தி எடுக்க போகிறேன். இல்லாட்டிக்கு உங்களோட ஃபுட் ப்ராசஸர் இருந்தாண்டா நீங்கள் ஃபுட் ப்ராசஸரில் போட்டு ரெண்டு பல்ஸ் அப்படி போட்டிங்கன்னு சொன்னால் இந்த puttu வந்து செய்திருக்கலாம். அப்படி இல்லாட்டிக்கு டின் பால் இருக்குல்ல, டின் பால் வேறு கேன்லேயும் நீங்கள் இதை குத்தி எடுக்கலாம். பட் இன்றைக்கி எந்த டம்ளர் தான் நான் பாய்க்க போகிறேன். இப்போ இந்த புட்டை வந்து உங்களுக்கு சின்னனாவோ பெருசாவோ இதை குத்தி எடுங்கோ. குறுநல் புட்டாவோ இல்லாட்டி கட்டி புட்டாவோ உங்களோட விருப்பம்.
ம் இப்போ நீ குத்துற நேரம் கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருந்தேன்னு சொன்னால் நீ மா கொஞ்சம் தூவி இதை குத்தி எடுங்கோ. உங்களுக்கு வந்து குறுநல் புட்டா வேணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு சுலகில் இல்லாட்டி பெரிய ஒரு டிஷ்ஷில் போட்டுட்டு இப்படி பிடைச்சி எடுக்கலாம். பிடைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குறுநல் puttu உங்களுக்கு கிடைக்கும். கட்டி puttu இங்கே இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் இன்றைக்கு கொஞ்சம் கட்டி புட்டாக தான் செய்திருக்கிறேன். ஸோ இப்போ இப்போ இதே மாதிரி எல்லா புட்டையும் நான் செய்தெடுக்க போகிறேன். இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், எல்லா புட்டையும் நான் இப்படி வந்து குத்தி வச்சிருக்கிறேன். நாங்கள் வந்து அவிச்செடுப்போம். சில்லு போட்டிருக்கிறேன். இதில் வந்து திருவண தேங்காய் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் தேங்காய் பூ முதல் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு அவிச்செடுக்கலாம். ஆனால் நான் குழல் புட்டனுடைய தேங்காய் பூ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் இந்த அவிக்க போகிறேன். குத்தி வச்சிருக்கிற puttu வந்து கொஞ்சம் போடுவோம். திருவண தேங்காய் பூ கொஞ்சம் போடுவோம். இதுலேருந்து கொஞ்சம் puttu போடுவோம். மேலே தேங்காய் பூ போட்டிருக்கேன். இப்போ இதை நாங்கள் அவிச்செடுப்போம். இந்த புட்டை வந்து அவிக்கிறதுக்கு பானையில் தண்ணி வச்சு இந்த தண்ணி நல்லா கொதிச்சுடுது. இப்படி கொதிச்சா பிறகு இந்த குழல்ல போட்ட puttu வந்து நாங்கள் இப்போ அவிச்செடுப்போம். இப்போ ஒரு ஆறு நிமிஷமாக அவிய விட்டுனா இந்த நல்லா அவிஞ்சு மேலே ஆவி வந்து ஒரு கரண்டியால் இப்படி அமர்த்தி விடுங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் வந்து நீங்கள் தள்ளி எடுக்க நல்லா நீட்டாக வரும். இப்போ நாங்கள் இறக்கி எடுப்போம். நான் செய்த அளவில் வந்து ஒரு நாலு குழல் puttu எடுக்கலாம். ஸோ இதுதான் இந்த அவிச்ச மாவும் வறுத்த மாவும் போட்டு செய்கிற puttu செய்து முடிஞ்சது.